Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். தேவன் கிருபையாக இந்த ஆண்டு கடைசி நாட்களை கொண்டு நிறுத்தியிருக்கிறார். இன்னும் ஒரு நாள் முடிந்து நாம் புது வருஷத்தை சந்திக்க போகிறோம். அல்லேலூயா. உற்சாகமாயிருங்கள், தேவ சமூகத்தில் காத்திருங்கள். உங்களுக்காக இப்பொழுது கர்த்தர் தீர்க்கமான வார்த்தை பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 130ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். அல்லேலூயா. ஆழங்களிலிருந்து ஒரு ஜெபம் இன்றைக்கு ஏறெடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு ஆழம் என்று சொல்லும் பொழுது நாம் வெளிவர முடியாத, தப்பித்து கொள்ள முடியாத அல்லது காப்பாற்றப்பட முடியாத நிறைய ஒரு சூழ்நிலை குறிக்கிறது. ஆழம் ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரியது. ஆழத்தில் இருள் இருக்கும். அங்கு வாழக்கூடிய, அங்கு சுவாசிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதிருக்கிற ஒரு நிலை. கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கூட சில போராட்டங்கள் இப்படி இருக்கலாம். இந்த ஆண்டின் கடைசியில கூட என்னால் வாழ முடியலே என்ற ஏக்கம் இருக்கலாம். இழந்து போயிருக்கிறேனேன்னு யோசிக்கலாம். வேதத்திலே ஒரு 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 எல்லாவற்றையும் ஒரே நாளிலே இழந்த ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவன் பெயர் யோபு என்று சொல்லி. அவன் தேவனிடத்தில் பக்தி வைராக்கியமாக இருந்தான், உத்தமனாயிருந்தான். ஆனால் சாத்தானுடைய சவாலிலே அவன் ஒரே நாளிலே எல்லா ஆசீர்வாதத்தை இழந்து போனான். வியாதியிலே கஷ்டப்பட்டான். அவனை சிநேகித்தவர்களெல்லாம் விரோதமாய் மாறினார்கள். அவனுடைய குடும்பமெல்லாம் அவன் எல்லாவற்றையும் பிள்ளைகளெல்லாம் இழந்தான். எல்லா உறவுகள் உடைந்தது. அந்த வேதனையின் ஆழத்திலிருந்து யோபு ஜெபிக்கிறார். அல்லேலூயா. யோபு 42:9 வாசிக்கும் பொழுது யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தாராம். அதே நேரத்தில் ஆண்டவர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார், அவனை புதுப்பித்தார். இன்றைக்கும் கூட நமக்கு இருக்கிற பிரச்சனை, நமக்கு இருக்கிற போராட்டம், வருஷம் வருஷம் இப்படித்தான், ஒவ்வொரு நாளும் நான் இப்படிதான் சொல்லி நீங்கள் இன்றைக்கு கூட யோசிக்காதிருங்கள். ஒருவேளை அப்படி நீங்கள் யோசித்திருந்தால் அந்த நேரத்திலே ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் ஆழத்திலிருந்து உங்களுக்கு பதில் கொடுப்பார். யோபு ஜெபித்த ஜெபத்துக்கு அவனுக்கு ரெட்டிப்பான நன்மை காத்திருந்தது. புது ஆண்டுக்குள் நாம் போகிறோம், ரெட்டிப்பான நன்மை கொடுப்பார். அல்லேலூயா. இன்றைக்கு என்ன வேதனை, என்ன பாடு, என்ன துக்கம், என்ன கஷ்டம், என்ன வியாதி, என்ன பலவீனம், எதையும் பார்க்காமல் நீங்கள் வேதனைப்படாமல் ஜெபிக்க ஆரம்பியுங்கள், கூப்பிட ஆரம்பிங்கள். கர்த்தர் பதில் கொடுப்பார். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சித்தத்தை விட்டு வழி விலகி போன மனுஷன் யோனா என்று சொல்லி அவன் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்தாலும் கர்த்தருடைய சித்தத்துக்கு அவன் செவி கொடுக்காமல் சுய சித்தத்துக்கு ஓட ஆரம்பித்தான். ஆகவே அவன் பிரயாணம் பண்ண கப்பல் கொந்தளிப்பில் சிக்கி அநேக இழப்பை கொண்டு வந்தது. அவனையும் கடலில் தூக்கி போட்டார்கள். அவனை மீனின் வயிற்றில் தேவன் வைத்து அங்கிருந்து ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க வைக்கிறார். வேதம் சொல்லுகிறது யோனா 2ஆம் அதிகாரம் 1, 2, 3 ஆழத்திலிருந்து ஒரு ஜெபம், ஆழத்திலிருந்து ஒரு விண்ணப்பம் யோனா ஏறெடுக்கிறார். பார்த்தீர்களா? ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு விலகாதிருங்கள். ஆண்டவருடைய திட்டத்தை விட்டு, ஆண்டவருடைய வார்த்தையின்படி, ஆண்டவருடைய ஆலோசனை விட்டு விலகாதிருங்கள். வேதனை வரும். உங்கள் மூலமாய் அநேக உங்கள் குடும்பத்துக்கு வேதனை வரும், எல்லா பக்கத்திலும் வேதனை வரும். ஆனால் அந்த வேதனை மத்தியிலே, அந்த போராட்டத்தின் மத்தியிலே அங்கிருந்து ஒரு ஜெபம் யோனா ஏறெடுக்கிறார். திரும்பவும் கர்த்தர் யோனாவை விடுவிக்கும்படி ஆண்டவர் கரையிலே கொண்டு வந்து யோனாவை அவர் மீட்டெடுக்கிறார். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். கல்வாரி சிலுவையின் வேதனையிலிருந்து பாடுகளெல்லாம் நமக்காக ஏற்றுக்கொண்டார். துக்கங்களை நமக்காக ஏற்றுக்கொண்டார். எல்லா நோய்களை, வியாதிகளை, சாபங்களை ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் பிதாவை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இன்றைக்கு நாமும் ஜெபிக்க போகிறோம். இன்றைக்கு நீங்களும் உங்கள் குடும்பமும் ஜெபிக்க ஆரம்பிங்கள். இதுவரைக்கும் எந்தெந்த ஆழத்தில் சிக்கியிருக்கிறீர்கள், எந்தெந்த போராட்டம் என்கிற ஆழத்தில் சிக்கியிருக்கிறீர்கள், பாவத்தின் ஆழத்தில் சிக்கியிருக்கிறீர்கள், இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே எங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டவர் இந்த ஆண்டின் கடைசி நாட்களிலே ஆழங்களிலே இருந்து கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை கேட்கிற தேவனப்பா, ஆழத்திலிருந்து யார் ஆண்டவரே எந்த காரியத்தை கூப்பிட்டாலும் மேலே சத்தம் வராது. ஆனாலும் கர்த்தாவே, நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவன். ஒரு விசை கூட நாங்கள் எங்கிருந்து கூப்பிட்டாலும் நீர் பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறீர். ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் பா. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் இப்பொழுது புதுப்பிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவரே, புது ஆண்டுக்குள் போகும் பொழுது இரட்டிப்பாக விடுதலையாக இனி உமது சித்தம் செய்யும்படி, உம்மையே பற்றி கொள்ளும்படி, உமக்கு சாட்சியாக ஜீவிக்கும்படி, கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து பலனடைந்து ஓடத்தக்கதான் ஒரு புதிய பலத்தாலே புதிய பாதையிலே எங்களை நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன ஆழங்கள் இவர்களோடு கூட போராடுகிறதோ, மூடி இருக்கிறதோ, அதிலிருந்தெல்லாம் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய சித்தமே, உம்முடைய திட்டமே, உம்முடைய வார்த்தையே, உம்முடைய ஆலோசனையை பிரதானமாய் வைத்து ஓட பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்குள் உம்முடைய சித்தம் செய்யும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கட்டும். இப்பொழுதே முழு குடும்பமும் ஆண்டவரை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். இரட்டிப்பான நன்மை கொடுப்பார், விடுவிப்பார். ஆமேன்.